ஐயோ ராதிகா, என்னம்மா இது?
அப்பா நீங்களா? எப்பப்பா வந்தீங்க? என்ன திடீர்னு இந்த பக்கம்? அது ஒன்றும் இல்லைப்பா, லேசா சின்ன அடிதான்.
இப்படி அடிபட்டிருக்கு, என்னம்மா நீ ஒன்றும் இல்லைங்கிற? ஹாஸ்பிட்டல் போனியா இல்லையா?
ஹாஸ்பிட்டல் போகிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைப்பா, லேசா அது வந்து கொஞ்சம் அடிபட்டுட்டு கீழே விழுந்துட்டேன்.
பொய் சொல்லாதம்மா, நீ மென்னு முழுங்குறத பார்த்தா இது நீ கீழே விழுந்து அடிபட்ட மாதிரி இல்லை. உண்மையை சொல்லு, உன் புருஷன் தானே அடிச்சான்?
அது ரெண்டு பேருக்கும் சின்ன சண்டை, பேசிட்டு தான் இருந்தோம், அது தெரியாம அவர் அடிச்சிட்டாருப்பா.
என்ன தெரியாம அடிச்சிட்டானா? மூஞ்சி முகரையெல்லாம் வீங்குற அளவுக்கு அடிச்சு வச்சிருக்கான், தெரியாம அடிச்சிட்டாங்கிற. கேட்க ஆள் இல்லைன்னா என்ன வேணா பண்ணுவாங்களா? மாப்பிள்ளைன்னா ரெண்டு கொம்பா முளைச்சிருக்கு, இப்படிதான் அடிப்பாங்களா கட்டி கொடுத்த பொண்ண? இப்பயே போய் அவனை உண்டு இல்லைன்னு பண்றானா இல்லையா பாரு.
அப்பா கொஞ்சம் நில்லுங்க, எங்க சண்டையை நாங்களே பாத்துக்கிறோம்ப்பா, இதுல யாரும் தலையிட வேண்டாம். நீங்க சும்மா இருங்க, பிரச்சனையை மேலும் பெருசாக்கிடாதீங்க.
அட என்னம்மா நீ, புருஷன் பொண்டாட்டி சண்டை பேச்சோட இருந்தா நீங்களே பார்த்துக்கோங்கன்னு விடலாம். அதை விட்டுட்டு இப்படி அடிச்சு வச்சிருக்கான், அதையெல்லாம் கேட்காம விட்டோம்னா அது பெரிய தப்பாயிரும். நாளைக்கு உன்னை என்ன வேணா பண்ணுவான். இப்போ போய் கேட்கலன்னா அவ்வளவுதான், அவன் அப்புறம் தலைகால் புரியாம ஆடிக்கிட்டு இருப்பான்.
அப்பா கொஞ்சம் நில்லுங்க, நான் சொல்றதை கேளுங்க.
அட வாமா நீ, உனக்கு நான் இருக்கேன். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க மாப்பிள்ள? ஏதோ பேசுறீங்கன்னு தெரியுது மாமா, ஆனா என்ன பேசுறீங்கன்னு காது கேட்கல. ஒரு ரெண்டு நாள்ல நல்லா கேட்டுரும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க மாமா.